Hello friends, welcome to V One Tamil Jobs. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ஜாப் நோட்டிஃபிகேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிரதம மந்திரி மீன்வள மேம்பாட்டு திட்டத்தின் கீழே ஒரு அருமையான வேலைவாய்ப்பை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸை தான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சென்னை மாவட்ட மக்களுக்காக பிரத்யேகமாக ஏற்பாடு பண்ணியிருக்க வேலைவாய்ப்பு தான் இது. இந்த ஜாபுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன, எப்படி அப்ளை பண்ணுறதுன்ற டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஸ்கீமான சாகர் மித்ராவில் ஒப்பந்த அடிப்படையிலான வேலைவாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷனை அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறது மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை அமைப்பைச் சேர்ந்தது. அதாவது பிரதம மந்திரி மீன்வள மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் தற்காலிக சாகர் மித்ரா பணியாளர்களை நியமிக்கிறதுக்கான ஒரு அறிவிப்பு. மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறையில் உள்ள பணியிடங்களை நிரப்புறதுக்கான அறிவிப்பை சென்னை மாவட்ட கலெக்டர் அறிவிச்சிருக்காரு. இந்த ஜாப் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கான்ட்ராக்ட் பேசிக்கில் தான் தருவாங்க. பிரதம மந்திரியோட மீன்வள மேம்பாட்டு திட்டத்தின் கீழே சென்னை மாவட்டத்தில் உள்ள கடலோர மீனவ மற்றும் வருவாய் கிராமங்களுக்கு சுமார் இருபத்தி நாலு தற்காலிக பல்நோக்கு சேவை பணியாளர்களை நிரப்ப போகிறாங்க. இந்த இருபத்தி நாலு பணியிடமும் முழுக்க முழுக்க கான்ட்ராக்ட் பேசிக்கில் தான் கொடுப்பாங்க. இந்த பணியிடத்துக்கான குவாலிஃபிகேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் தேதியின்படி வயது முப்பத்தி ஐந்துக்குள் இருக்க வேண்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா நன்கு தமிழ் பேச எழுத தெரிஞ்சிருக்கணும். இந்த ஜாபுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா மீன்வள அறிவியல், கடல் உயிரியல் மற்றும் உயிரியல் ஆகிய பிரிவுகளில் முதுகலை அல்லது இளங்கலை பட்டம் பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதுகலை பட்டம் பெற்றிருக்கவங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. சப்போஸ் நீங்கள் அந்த பிரிவில் இல்லைன்னா வேறு ஏதாவது பிரிவு, அதாவது இயற்பியல், வேதியியல், நுண்ணுயிரியல், தாவரவியல் மற்றும் உயிர் வேதியியல் ஆகிய பிரிவுகளில் ஏதேனும் ஒன்றில் இளங்கலை பட்ட பட்டம் பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லைன்னா பன்னிரெண்டாம் வகுப்பில் அறிவியல் பிரிவில் பயின்று தேர்ச்சி பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லைன்னா ஏதேனும் ஒரு டிகிரி இல்லைன்னா பன்னிரெண்டாம் வகுப்பில் அறிவியல் பிரிவில் தேர்ச்சியுடன் தகவல் தொழில்நுட்பம், அதாவது ஐடி தெரிஞ்சவங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கு பார்த்தீங்கன்னா சென்னை மாவட்டத்தை சேர்ந்தவங்க மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். இதுக்கான மாத ஊக்கத்தொகையாக வந்து ரூபாய் பதினஞ்சாயிரம் கொடுப்பாங்க. இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணுற முறை பார்த்தீங்கன்னா சென்னை மாவட்டத்தோட H T T P S slash Chennai dot N I C dot in அப்படின்ற இணையதளத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற விண்ணப்பத்தை பூர்த்தி செஞ்சு கீழே கொடுத்துருக்க முகவரிக்கு அவங்க அனுப்பி வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் வந்து இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாலை ஐந்து மணிக்குள்ளே வந்துடணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது லாஸ்ட் டேட் வந்து இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ டேட் கம்மியாக இருக்கிறனால அவங்க கொடுத்துருக்க டேட்டுக்கு முன்ன தேதியிலேயே அப்ளை பண்ணிடுங்க.
ஃபில் பண்ண அப்ளிகேஷனை நீங்கள் அனுப்புறதுக்கான முகவரியை அவங்க கொடுத்துருக்காங்க. அதாவது மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை உதவி இயக்குனர் அலுவலகம், எண் எழுபத்தி ஏழு, சூரியநாராயணா செட்டி தெரு, ராயபுரம், சென்னை பதிமூணு. இந்த அட்ரஸுக்கு நீங்கள் உடனே கொரியர் பண்ணிடுங்க, இல்லைன்னா போஸ்ட் பண்ணிடுங்க. மேக்ஸிமம் கொரியரை அவாய்ட் பண்ணிவிட்டு போஸ்ட்டில் அப்ளை பண்ணுங்கள். சப்போஸ் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் ஏற்பட்டுச்சுன்னா அவங்களுக்கு அணுகிறதுக்கான அலுவலக முகவரியும் கொடுத்துருக்காங்க, அதையும் நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா தாராளமாக கால் பண்ணி கேட்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷனுக்கான லிங்க்கையும் இதுக்கான வெப்சைட் அட்ரஸையும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க கொடுத்துருக்க குவாலிஃபிகேஷனுக்கு நீங்கள் எலிஜிபிளாக இருந்தால் உடனே அப்ளை பண்ணுங்கள். சப்போஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எலிஜிபிளாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த V One Tamil Jobs YouTube சேனலை மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. All the best guys, thank you.